Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை செய்யணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது யார் யாரெல்லாம் வந்து அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதை எப்படி அப்டேட் பண்ணணும், அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன தேவைப்படுது, எந்த தேதிக்குள்ளே அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிறப்புச் சான்றிதழ், குழந்தை பிறந்த பிறப்புச் சான்றிதழில் தொடங்கி பாஸ்போர்ட் எடுக்கிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமுமே ஆதார் அப்படிங்கிறது ஒரு கட்டாயமான ஆவணமாகவே கருதப்படுது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி ஆதார் சம்மந்தமாக uidai யிலிருந்து ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அதாவது 5 to 7 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அது போக 15 வயசுலேருந்து 17 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணணுங்கிறாங்க. ஸோ இது என்ன ரீசனுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ குழந்தை பிறந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னாவே அவங்களுக்கு ஆதார் அப்படிங்கிறது கட்டாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது அவங்களோட கைவிரல் ரேகை வச்சு பயோமெட்ரிக் ஆக்சஸ் பண்ண முடியாது, ஆதார் எடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக ஸோ அவங்களோட பேரண்ட்ஸ் அம்மாவோடதோ அல்லது அப்பாவோட டீட்டெயில்ஸை வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு ஆதார் எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி எடுத்து கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 5 வருஷத்து வரைக்கும் அந்த குழந்தைகளோடது அவங்க அப்பா அம்மாவோட பயோமெட்ரிக் வச்சு தான் வந்து அதை ஆக்சஸே பண்ண முடியும். ஸோ 5 வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைகளோட கைவிரல் ரேகை அப்படிங்கிறது நல்லாவே கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் 5 வருஷத்துலேருந்து 7 வருஷத்துக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. அது போக 15 வயசுலேருந்து 17 வயசு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்கள ஏன் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 5 வருஷத்துலேருந்து 7 வருஷங்கும் போது அவங்களுக்கு அந்த கைவிரல் ரேகை அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா தெரிய ஆரம்பிக்கும். அதுவே 15 வயசுலேருந்து 17 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்லாவே வந்து அவங்க கைவிரல் ரேகை எல்லாமே வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் 5 வயசுலேருந்து 7 வயசுக்குள்ளே இன்பிட்வீனில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணணும். அதே மாதிரி 15 வயசுலேருந்து 17 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணணுங்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா குழந்தைகள் எஜுகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை வரும் அப்படிங்கிறாங்க. என்ன ரீசன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப்பு இது எல்லாமே வந்து ஆதார் பேஸ்டு எனேபிள் ஏதாவது பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆதார் பேஸ்டு ஓடிபி ஏதாவது பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை வரும் அப்படிங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க பேரண்ட்ஸிலிருந்து அடுத்தது குழந்தைகளுக்கு அந்த பயோமெட்ரிக் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா 5 வயசில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா 5 to 7 வயசில் இருக்கக்கூடிய அனைவருமே பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை 8 வருஷம் 9 வருஷம் இருக்குது அப்படின்னா அவங்க பயோமெட்ரிக் இது வரைக்கும் அப்டேட் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் வந்து போயிட்டு அவங்களோட கைவிரல் ரேகையை வச்சு பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக 15 வயசுலேருந்து 17 வயசுக்குள்ளே இருக்கிற அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ணியாகணும். என்ன ரீசன் அப்படின்னா இப்போது அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் இந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கு, நான் முதல்வன் திட்டம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான திட்டங்கள் தமிழக அரசு தரப்புலேருந்து கொடுக்குறாங்க, மத்திய அரசு தரப்புலேருந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த திட்டங்கள் எல்லாமே அந்த மாணவ மாணவிகளுக்கு போய் சேரணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பயோமெட்ரிக் ஆதார் எனேபிள்டு வச்சே ஆகணும், பயோமெட்ரிக் ஆக்சஸ் இருக்கணும் அப்படிங்கிறாங்க.
ஸோ இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், ஸோ எங்கே போயிட்டு அப்ளை பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் என்ரோல்மெண்ட் ஃபீஸ், அதாவது ஃபீஸ் வந்து இதுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயோமெட்ரிக் அப்டேட்டட், அதாவது பயோமெட்ரிக் நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டு, ஐரிஸு, ஃபோட்டோ இதெல்லாம் ஏதாவது பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பயோமெட்ரிக்னாவே இதுதான், ஃபிங்கர் பிரிண்ட்டு நம்ம வைக்கணும். அதே மாதிரி ஐரிஸு, ஃபோட்டோ இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 5 to 7 வருஷமாக இருந்ததுன்னா ஃப்ரீயாக நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுவே 15 to 17 வருஷத்துக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம். இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து இ-சேவை மையம் போயிட்டு, அதாவது சிஎஸ்சி சென்டர் போகலாம், ஆதார் சேவை மையம் இங்கெல்லாம் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃப்ரீ ஆஃப் சார்ஜில் வந்து பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் அவங்களுக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 5 to 7, 15 to 17க்குள்ளே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்க பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க 100 ரூபா வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதுக்கான ஃபார்ம்ஸ் இருக்குது, நான் அதையும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா form 3 Aadhaar enrolment and update அப்படிங்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பர்பஸ் என்ன, என்ரோல்மெண்ட் பண்ண போகிறீங்களா அல்லது அப்டேட் பண்ண போகிறீங்களா, அதே மாதிரி ரெசிடென்ட் ஆஃப் இந்தியா அல்லது நான் ரெசிடென்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு இருக்கும். ஸோ நம்ம ரெசிடென்ட் ஆஃப் இந்தியா தான். அதுக்கப்புறம் நேம், ஜெண்டர் இது எல்லாமே இருக்கும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம என்ன பயோமெட்ரிக் பண்ண போகிறோமா, இங்கே பாருங்கள், name, date of birth, gender, address, mobile number, email, update of proof of identity மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ்ஸு, இது எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் நமக்கு என்ன தேவையோ அதை. ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பயோமெட்ரிக் தான் இதில் பண்ண சொல்லியிருக்காங்க uidai-யிலிருந்து. ஸோ அதனால் அந்த சைல்டோட Aadhaar number, 12 digit Aadhaar நம்பரை இங்கே எழுதிக்கணும். அதே மாதிரி ஹெட் ஆஃப் the family அவங்களோட சிக்னேச்சர் போட்டுக்கணும். ஏன்னா இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறது பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸோ அல்லது அவங்களோட கார்டியனோ அவங்க வந்து ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளோட டீட்டெயில்ஸ் இருக்கணும். சரிங்களா? ஸோ குழந்தைகளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டு இந்த டிக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு இங்கே டிக்ளரேஷன் அப்படின்னு இருக்கும். ஆதார் சேவை சென்டரில் அவங்களே ஃபில் பண்ணிக்குவாங்க. ஸோ நீங்கள் வேறு எதுவும் ஃபில் பண்ண தேவையில்லை. என்னென்ன ப்ரூஃப் வேணுமோ அந்த ப்ரூஃப் மட்டும் கொண்டு போனால் போதும். நீங்கள் ஜஸ்ட்டு இந்த மாதிரி பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணுறீங்கன்னா அந்த மொபைல் நம்பர், ஸோ ஆதாரோட எனேபிள் பண்ணியிருக்கேன், அதாவது சில்ட்ரனோட ஆதாரில் என்ன மொபைல் நம்பர் இருக்கோ அந்த மொபைல் ப்ளஸ் அவங்களோட aadhar card ப்ளஸ் பேரண்ட்ஸோட aadhar card நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னாவே அப்டேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வழிமுறைகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக 5 to 7 வருஷத்துக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகள், 15 to 17 வருஷத்துக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஈஸியாக வந்து பயோமெட்ரிக்கே இப்போ வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.